Hi hello welcome back to our channel mom treasure. Video பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடலூரில் நடக்கக்கூடிய மாபெரும் புத்தக கண்காட்சிக்கு தான் நானும் சாய்க்கு எல்லாருமே வந்து போயிருக்கோமே. ஸோ நாங்களாம் படிக்கும் போது பார்த்தீங்கன்னா இதுமாதிரி புத்தக கண்காட்சியில் நடந்த மாதிரி எனக்கு நினைவில்லை. ஆனால் வந்து இந்த மைதானத்தில் நிறைய எக்ஸிபிஷன் போடுவாங்க. அப்போ வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸ்க்கு வந்து ஸ்கூல்லேயே வந்து கூப்பன் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம அதை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னாக்கா நம்ம ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தி சாய் ஸ்கூலில் வந்து ஒரு புக்ஸ் எடுத்தால் அதில் 10% டிஸ்கவுண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் புக்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தோங்க வாங்குறதுக்கோசம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த எண்ணெய் வந்து இந்த கொட்டை நம்ம சமைக்கிற எண்ணெய் இல்லையா, ஸோ இந்த எண்ணெய் வந்து இந்த கொட்டையிலேருந்து தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நல்லா நல்லா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி நிறைய இடம் ப்ளேசஸ்லாம் இருந்துச்சு. அங்கேயும் போயிட்டு நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் நல்லா என்கேஜ்டாக இருக்கிறதுக்கோசம் இந்த ரைட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்தோமே தவிர ரைட்ஸ் எல்லாமே போகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோட்டா பீம், இந்த நெரோட்டியா, ஸோ அந்த பொம்மைங்கள்லாம் வந்து பேசுகிற மாதிரி, இந்த கத்துற மாதிரி, அந்த மாதிரி சவுண்ட்ஸ் எஃபெக்ட்ஸோடு நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சூப்பர் சிங்கர்லேருந்து வந்து இந்த கலை நிகழ்ச்சி இதெல்லாமே நடந்துச்சு. எல்லாமே பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். பட் ஆனால் இங்கே என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாக்கா இங்கே நெட்ஒர்க்கே கிடைக்கலைங்க. அவசரப்பட்டு ரெண்டு பேருக்கு ரெண்டு குல்ஃபியை வாங்கி கொடுத்துட்டு பைசா கொடுக்க முடியாமல் ரொம்ப வந்து இதுவாகிடுச்சு. அப்புறம் போயிட்டு பைசா எடுத்துகிட்டு வந்து அப்புறம் வந்து கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. வரவங்க வந்து கொஞ்சம் கையில் வந்து பைசா எடுத்துகிட்டு வரது ரொம்ப நல்லது. ஸோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வெளியில் வந்து ஒரு நூடுல்ஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்டு வந்தாச்சு. ஸோ நீங்கள்லாம் இந்த புத்தக கண்காட்சிக்கு போனீங்களா? நீங்கள் போனதில் எந்த இடம் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக பிடிச்சிருந்துச்சி அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா please like, share, comment and subscribe. Bye, take care and thanks for வாட்சிங். Bye bye.